முட்டுப்பட்டு கதிதோறும் முற்றச் சுற்றிப் பல நாளும் தட்டுப்பட்டு சுழல்வேனை சற்றுப்பற்றக் கருதாதோ வட்டப்புட்பத் தலைமீதே வைக்கத்தக்க திருபாதா கட்டத்தட்டத்து அருள்வோனே கச்சி சொக்கப் பெருமாளே. தேவ மனித நரகங்க விலங்கு என்ற நால்வகை கதிகளிலும் முழுவதுமாக அலைந்து திரிந்து பல பிறவியிலும் தடமாற்றமடைந்து சுழல்கின்ற என்னை சிறிதாவது கவனிக்கக்கூடாதா? என் இதய கமலபீடத்தில் வைத்து பூஜிக்கத்தக்க திருவடிகளை உடையவனே, துன்பமுறும் சமயத்தில் வந்து அருள்பவனே முருகா, காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் குமரகுருபரா என காஞ்சி திருப்புகழில் அருணகிரிநாதர் முருகனை பற்றி பேசுகிறார்.